ராம்நாத் கோவிந்த் குழு. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான உயர்மட்ட குழுவின் தலைவரான ராம்நாத் கோவிந்த் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அறிக்கையை சமர்ப்பித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினருக்கும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கும் மூன்றுக்கும் சேர்த்து ஒரே தேர்தலாக வைக்கலாமா அப்படின்னு ஆய்வு பண்ணுறதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர், அதாவது இந்தியாவின் பதினான்காவது குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமே அப்படின்னு அறிக்கையை தயார் பண்ணி மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தற்போதைய பதினைந்தாவது குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்முவிடம் அறிக்கையை சமர்ப்பித்தனர். இந்தியாவில் இதற்கு முன்னாடி மாநில சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே தேர்தல் நடந்திருக்கா அப்படின்னா நான்கு முறை நடந்திருக்கு. இந்தியாவின் முதல் தேர்தலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலையும், அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையும் ஆகிய நான்கு ஆண்டுகள் நடந்த பொது தேர்தலில் இரண்டு தேர்தலும் ஒரே டைமில் நடத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் நான்கு ஆண்டுகளில் பொது தேர்தலில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு எப்படி எலெக்ஷன் நடந்தது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ உள்ளாட்சி அமைப்புன்ற கான்செப்டே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் உள்ளாட்சி அமைப்பு அப்படின்ற முறையே வருது.